ஒரு நாய்க்குட்டிக்கு கடுமையான வயிற்றுப்போக்கு, வாந்தி இதெல்லாம் வந்துச்சுன்னா அது ஒருவேளை பார்வோ வைரஸாக இருக்கலாம். இந்த வைரஸ் ரொம்ப ஆபத்தான ஒரு வைரஸ். இந்த வைரஸ் இதனால் வர்ற நோய், இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum dog trainer Tamil. நான் கார்த்திக் முருகேசன், கனடாவிலேருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் பார்வோ வைரஸ் இதை பற்றி தான் முழுசாக பார்க்க போகிறோம். பார்வோ வைரஸ் அப்படின்னா என்ன? பார்வோ வைரஸ் இது ஒரு கடுமையான இன்ஃபெக்ஷனை உடம்புல உருவாக்கும். இதை சிபிவி டூ அப்படின்னு சொல்லுவாங்க. கெனைன் பார்வோ வைரஸ், அதுதான் அதோட முழு விரிவாக்கம். இது கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் சிஸ்டம், அதாவது நம்ம டாகுடைய செரிமானம், குடல், இதுகளில் தான் அந்த இன்ஃபெக்ஷன் பரவி ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இது பொதுவாக ஏற்படக்கூடிய நேரம் வந்து குறிப்பாக இந்தியாவில் ஜூன்லேருந்து அக்டோபர் வரைக்கும் இந்த பார்வோ வைரஸோட தாக்கம் நிறைய நாய்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதோட ரிஸ்க் ஃபேக்டர்ஸ், எந்தெந்த டாக்ஸுக்கெல்லாம் அந்த அபாயம் அதிகமாக இருக்குது? ஆறு மாதம் வயதுக்கு கீழே இருக்கிற நாய்க்குட்டிகளுக்கு இந்த அபாயம் அதிகமாக இருக்குது. அது போக large breed, Rottweiler, German shepherd, Doberman, pitbull, இந்த மாதிரி டாக்ஸுக்கெல்லாம் ஜெனட்டிக் காரணங்களும் இருக்குது. அந்த ஜெனட்டிக்ஸ்னாலே வராது, பட் அந்த டாக்ஸுக்கு ஈஸியாக அந்த வைரஸ் தாக்கக்கூடிய அபாயம் இருக்குது. க்ளோஸ்ட் ஷெல்டர்ஸ், ரொம்ப டைட்டான ஷெல்டர்ஸ், அதிகமான நாய்கள் ஒரே இடத்துல குழும்புறது இதுக்கு ஒரு ரிஸ்க் ஃபேக்டர். அப்புறம் சுத்தம் இல்லாத சூழ்நிலை, மனித கழிவுகளோ இல்லை வேறு டாக்ஸோட கழிவுகளோ இதுகளில் வந்து இந்த பார்வோ வைரஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த வேக்சின்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் அதுக்கு எக்ஸ்போஷர் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும்னு சொல்கிறது. எப்படியெல்லாம் பரவலாம் அப்படின்னா, பாதிக்கப்பட்ட ஒரு நாயிலேருந்து இன்னொரு நாய்க்கு ஈஸியாக பரவிடும். ஒரு லிட்டர், அதாவது ஒரு ஏழு எட்டு பப்பீஸ் இருக்கிற இடத்துல ஒரு பப்பிக்கு வந்துச்சுன்னா அதுக்கடுத்தது மற்ற பப்பீஸ்க்கு ஈஸியாக பரவுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஷூஸ், சாக்ஸ், அந்த டாகோட வாட்டர் பவுல் சுத்தம் இல்லாமல் இருந்தால், இந்த டாக்ஸ் வேக்சினேட் பண்ணப்படாமல் இருந்தால் இதுக்கு இதுகளுக்கு ப்ரா பார்வோ வைரஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இதோடைய அறிகுறிகள் என்ன? அதிகமான வயிற்றுப்போக்கு, டயரியா, அது சில சமயம் ரத்தம் கலந்தும் போகலாம். வாமிட்டிங், வாந்தி எடுக்கிறது, உடல் சோர்வு, ரொம்ப டயர்டாக இருக்கும் டாக், லெத்தர்ஜிக்காக இருக்கும்னு சொல்லுவோம். அது அது நகர்றதுக்கே விருப்பப்படாமல் ரொம்ப சோர்வாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே அதை கண்டுபிடிக்க முடியும். டீஹைட்ரேஷன், நீர்ச்சத்து குறைபாடு, அதிகமான வெயிட் லாஸ். டீஹைட்ரேஷன்னா கண்களில் தெரியும், கண் இமைக்குள்ளே, வாயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈரெல்லாம் வெளிரி போய் அந்த கண்ணுக்கு கீழே இருக்கிறதுல அந்த ஒரு இரத்த ஓட்டம் சரியாக இல்லாமல் ஒரு ட்ரைனஸ் கரெக்டாக தெரியும். முகத்தை தொட்டு பார்த்தீங்கன்னா சூடாக இருக்கும். டாக் வந்து காய்ச்சல் இருக்கலாம், ஒரு மாதிரி ரெட்டிஷ் கலரில் இருக்கும் ஃபேஸை பார்க்கும்போது.
நீங்கள் எப்போ டாக்டர்கிட்ட பார்க்கணும், ஒரு வெட்டினரியன்ட்ட எப்போ நீங்கள் உடனே கொண்டு போகணுன்னா ரெண்டு நாள் இந்த அறிகுறிகளில் ஏதாவது ஒரு அறிகுறி ரெண்டு நாளைக்கு மேலே போச்சுன்னா உடனே நீங்கள் டாக்டர்கிட்ட போயிடணும். குறிப்பாக ரத்தத்தோட டயரியா ஆச்சு, வயிற்றுப்போக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் உடனடியாக அதை கவனிக்கணும். இல்லைன்னா டாகோட உயிருக்கு, அந்த பப்பியோட உயிருக்கு ஆபத்து. நீங்கள் வெட்டினரியன்ட்ட கூப்பிட்டு போனால் அவங்க சில டெஸ்ட் எல்லாம் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபீக்கல் எலைசா டெஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது நாயோட மலத்தை எடுத்து அதில் வந்து அந்த வைரஸோட தொற்று இருக்கான்னு கண்டுபிடிப்பாங்க. அப்புறம் total blood count, complete blood count, சிபிசின்னு சொல்லுவாங்க. அதோட பிளேட்லெட் கவுண்ட் எவ்வளோ இருக்குது, அதோடைய மற்ற எதிர்ப்பு சக்தி ஒயிட் பிளட் செல் கவுண்ட் எவ்வளோ இருக்குது. ஸோ கம்ப்ளீட்டாக ஒரு பிளட் ப்ரொஃபைல் டெஸ்ட் கண்டிப்பாக பண்ணுவாங்க. இன்னும் சிவியரான கேசஸில் அல்ட்ராசவுண்ட் இல்லைன்னா எக்ஸ்ரே எடுத்து வயிற்றுக்குள்ளே வேறு எதுவும் பாதிப்புகள் இருக்கா அது எல்லாத்தையும் கரெக்டாக செக் பண்ணுவாங்க. இப்போ தடுக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குது? பார்வோ வைரஸை தடுக்கிறது எப்படி? வேக்சினேஷன் தான் ஒரே வழி. பார்வோ வேக்சின் ஆறு வாரம், ஒம்பது வாரம், பன்னெண்டு வாரம் இந்த இடைவெளியில் கொடுப்பாங்க. அதே மாதிரி one year every year booster dose அது கண்டிப்பாக போடணும். இன்னும் சில தடுக்கிற முறைகள் வந்து சுத்தமான சூழ்நிலை இருக்கணும். அது படுத்திருக்கிற இடம், தண்ணி குடிக்கிற பவுல் சுத்தமாக இருக்கணும். தண்ணி குடிக்கிற பவுல் வந்து ஒரு மைல்டு சோப் அண்ட் தண்ணியை வச்சு கழுவணும். வெறுமனே தண்ணியை மட்டும் ஃபில்லப் பண்ணி பண்ணி வைக்கக்கூடாது. தண்ணி வந்து குறைஞ்சிருச்சுன்னா உடனே டா நாயோட பவுலில் தண்ணியை மட்டும் ஃபில்லப் பண்ணி வைக்காதீங்க. ஏன்னா இதை முன்னாடி நான் சொல்லியிருக்கேன், ஏன்னா தண்ணி குடிக்கும்போது நாயோட எச்சில் தண்ணிக்குள்ளே போகும். நம்ம குடிக்கும்போது தான் தண்ணியிலும் எச்சிலும் சேர்ந்து நமக்கு நமக்கு வயிற்றுக்குள்ளே போகும். அப்போ அந்த எச்சில் கீழே உள்ளதில் போகும்போது அது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். அதனால் எச்சில் கீழே போய் படர்ந்துடும். நீங்கள் தண்ணியை மட்டும் இப்படி மேலே கொட்டிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றுனீங்கன்னா அது அடியில் அப்படியே ஸ்டிக்கியாக ஒட்டியிருக்கும். அப்போ அதில் வந்து வைரஸ் ஆல்ரெடி இருக்கலாம். அதனால் எந்த இந்த பார்வோ வைரஸ்ன்னு இல்லை, பொதுவாக ஒரு இன்ஃபெக்ஷன் வர்றதை தடுக்கிறதுக்கு வந்து அது உபயோகப்படுத்துகிற பொருட்கள் வந்து கொஞ்சம் சுத்தமாக இருக்கணும். சிம்பிளாக சோப் அண்ட் வாட்டர் போட்டு கழுவுனாலே போதும். அப்புறம் சில டிஸ்இன்ஃபெக்டன்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த என்சைம் பேஸ்டு க்ளீனர் ஒன்று இருக்குது, அதை யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா ப்ளீச் எதுவும் ப்ளீச்சிங் பவுடர் ஏதாவது யூஸ் பண்ணிங்கன்னா ஒன் is to thirty ரேஷியோவில் யூஸ் பண்ணணும். அதாவது முப்பது எம்எல் தண்ணி இருந்துச்சுன்னா அது கூட ஒரு எம்எல் ப்ளீச்சிங் பவுடர் அவ்வளோதான் சேர்க்கணும். ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, ஏன்னா அது அரிக்கும் தன்மை உள்ளது, அது ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் டாக் வரும். ஒருவேளை அந்த அறிகுறிகள் நம்ம சரியாக கவனிக்காமல் விட்டுட்டோம், இல்லைன்னா சரியான நேரத்தில் டாக்டர்கிட்ட கொண்டு கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்காம விட்டுட்டோம்னா எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே சில டாக்ஸுக்கு வந்து இன்டர்னல் ஆர்கன் ஃபெயிலியர் வந்துடும். செப்சிஸ்ன்னு சொல்லுவோம். ஃபுல்லாக உடம்பு முழுக்க அந்த இன்ஃபெக்ஷன் பரவிடும். தொண்ணூறு சதவீதமான நாய்கள் இறக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். அப்புறம் இதுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க? ஐவி ஃப்ளூயிட்ஸ் நிறையா கொடுப்பாங்க, ஏன்னா டாக் வந்து ரொம்ப டீஹைட்ரேட் ஆகிருக்கும். அப்புறம் ஆன்டிபயாட்டிக்ஸ் கொடுப்பாங்க. அப்புறம் ஆன்டி எமெட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, வாமிட்டிங்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான மெடிக்கேஷன்.
ஒரு டாக் வந்து அஞ்சுலேருந்து ஏழு நாளைக்கு வந்து ஹாஸ்பிட்டலைஸ்டாக இருக்க வேண்டியது இருக்கும். ஒரு வெட்டினரி டாக்டரோடைய நேரடி பார்வையில் அந்த வீட்டில் வச்சு ட்ரீட் பண்ணுறது சிவியரான கேசஸில் ரொம்ப கஷ்டம். ஆனால் வீட்டில் வந்து வேறு என்ன, கொஞ்சம் வார்மான ஹீட்டிங் பேட்ஸ், ஏன்னா டீஹைட்ரேஷன் ரொம்ப ஆகும்போது அதுக்கு உடம்புல டெம்பரேச்சர் சேஞ்சஸ் அதிகமாக இருக்கும். ஹீட்டிங் பேட்ஸோ குளுக்கோஸோ இல்லை வெட்டு வந்து ஏதோ ஒரு சில சப்ளிமெண்ட் சொல்லுவாங்க, அதை வந்து நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும் மெடிசனோடு சேர்த்து. இப்போ இதோட சர்வைவல் ரேட், உயிரை காப்பாற்றுறதுக்கான வாய்ப்பு எவ்வளோ இருக்குன்னா, ஏர்லி ட்ரீட்மெண்ட் ஏர்லியராக நம்ம பார்த்து அதை நம்ம ட்ரீட்மெண்ட் கரெக்டாக கொடுத்துட்டோம்னா எழுபதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் நாய் பொழைச்சிரு பொழைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ட்ரீட்மெண்ட் இல்லாமல் இருபது சதவீதத்துக்கும் கீழே தான் வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, இதுக்கப்புறம் இம்யூனிட்டி, இதோட எதிர்ப்பு சக்தி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் கூடும். அதனால் ரொம்ப நாளைக்கு அந்த டாகை வந்து நம்ம பத்திரமா பார்த்துக்க வேண்டியது இருக்கும். யூஸ்வலாக வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பும்போது அந்த வைரஸ் தொற்று ஏற்பட்ட நாள்லேருந்து பத்துலேருந்து பதினாலு நாட்கள் வரைக்கும் அந்த டாகை வந்து ஐசோலேட் பண்ணி தனியாக வச்சு பராமரிக்க சொல்லுவாங்க. ஒரு bland easy easily digestible diet, ஒரு வேளை வெட் ரெக்கமெண்ட் பண்ணுற ஒரு ஃபுட், இல்லைன்னா இந்த போன் ப்ராத்துன்னு சொல்லுவோம், இந்த எலும்பு சூப் அந்த மாதிரி சொல்கிறோம்ல, அது மாதிரி அதில் உப்பு எதுவும் இல்லாமல் வெறுமனே அப்படியே அதே கூட சேர்ந்து கொஞ்சம் ரைஸ் ஏதாவது கலந்து கொடுக்க சொல்லுவாங்க. So veterinary recommendation dog dog அது மாறும், அதோட டைஜஸ்டிவ் இது, அது எந்த அளவுக்கு அது சாப்பாடு எடுத்துக்க முடியும், செரிக்க வைக்க முடியுன்றது, இதில் வெட்டினரியனோட அட்வைஸை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏதாவது பெட்டோ இல்லை வெறும் ஃப்ளோர் மேட்டில் ஏதாவது படுத்துருக்குன்னா அதை கொஞ்சம் சுத்தமாக வச்சு அதை மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா அதுக்கு எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைஞ்சிருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் எதிர்ப்பு சக்தி கூட ஆரம்பிக்கும். இப்போ வீட்டில் வச்சு நம்ம வைத்தியம் பார்க்குறது சாத்தியமாக? வீட்டில் வந்து நம்ம வேறு எதுவும் மெடிசன் கொடுக்காம இயற்கை மருந்து கொடுக்குறேன், இல்லை இதை பண்ணால் சரியாயிரும் அதை பண்ணால் சரியாயிரும் அப்படின்னு நினச்சி நம்மளாக வந்து ஒரு விஷயத்தை பண்ணுறதுல ரிஸ்க் எடுக்கிறது ஒர்த்தே இல்லாத விஷயம். அதனால் நீங்களாக ஒன்று நினச்சிட்டு ஒரு ரெஸ்பான்சிபிள் டாக் பேரண்ட் ஒரு அலார்மிங்கான சிம்டம்ஸ் வந்துருச்சுன்னா உடனே வெட்டினரியன்ட்டு தான் கண்டிப்பாக நீங்கள் தூக்கிட்டு போகணும். வெட்டினரியன் சொல்கிறது அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணணும், ஃபுட்லேருந்து எல்லாமே. ஸோ இதுக்கு எல்லாத்தையும் பாட்டம் லைன் பார்த்தோம்னா பெஸ்ட்டு வழி வந்து வேக்சினேஷன் தான். சில பேர் வந்து வேக்சினுக்கு அகெயின்ஸ்டாக இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. மனுஷனோட வேக்சினும் சரி, மிருகத்தோட வேக்சினும் சரி, அதில் எது கரெக்டு எது தப்பு அப்படின்ற வாதத்துக்குள்ள நான் போகல. இந்த வேக்சினை நான் கொடுக்குறதுனால இப்போ இந்த டாக் வந்து என் கூட ஒரு நாலு வருஷம் கூட இருக்க முடியுமா? அதுக்கு உடம்புக்கு எதுவும் உயிருக்கு ஆபத்து இல்லாமல் இருக்க முடியுமா? இவ்வளோ தான் என்னுடைய கேள்வி. இந்த வேக்சின்னால் பின்னாடி என்ன இருபது வருஷத்துக்கு என்ன விளைவு வருன்றதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இந்த வேக்சின்னால் வந்து டாக்கு வேறு ஏதாவது சின்ன சின்ன சைடு எஃபெக்ட்ஸ் வருமா, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் இந்த டாகால் ஒரு நோய் இல்லாமல் இன்னும் கொஞ்ச நாள் நம்ம கூட சேர்ந்துருக்க முடியுமா, அதை பற்றி மட்டும்தான் ஒரு ரெஸ்பான்சிபிள் டாக் பேரண்ட்டாக நான் யோசிப்பேன். ஸோ அதனால் வேக்சினேஷனை தவற விடாதீங்க. Especially parvo virus, rabies virus, இந்த மாதிரியான வேக்சின்ஸுக்கெல்லாம் பண்ணாமல் நம்ம இருக்கிறதுக்கு எந்த விதமான எக்ஸ்கியூஸும் கிடையாது. ஸோ வேக்சினேஷன், சுத்தமான சூழ்நிலை, சரியான சாப்பாடு, ஒரு வேளை இந்த சிம்டம்ஸ் வந்துச்சுன்னா உடனடியாக மெடிக்கல் ஹெல்ப், வெட்டினரியனோட ஹெல்ப், இதெல்லாம் தான் இந்த வைரஸை நம்ம டீல் பண்ணுறதுக்கு முக்கியமான வழிகள். ஒரே வழின்னு கூட சொல்லலாம்.
இதுக்கு முன்னாடி பார்வோ வைரஸை ட்ரீட் பண்ண ஒரு அனுபவம் இல்லாத ஹே உங்கள் டாக் வரும்போது அதை ஹேண்டில் பண்ண விதத்தில் வந்த சேலஞ்சஸ், இந்த மாதிரி எந்த அனுபவமாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது இந்த வீடியோ பார்க்குற மற்றவங்களுக்கும் இதோடைய சீரியஸ்னஸ் புரியும். மற்றவங்களுடைய அனுபவம் வந்து அவங்களுக்கு அதிகமாக ஒரு விழிப்புணர்வையும் ஏற்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வேறு யாருக்கெல்லாம் பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வைரஸை பற்றின விழிப்புணர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் ஒரு முக்கியமான டாக் சம்மந்தப்பட்ட தகவலோட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுறது கார்த்திக் முருகேசன், kaaliyum naanum dog trainer Tamil. Thanks for வாட்சிங். Have a nice day guys.